நாடாளுமன்றத்தில் சமீபத்தில் இப்போ நடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் ஒரு மசோதா ஒன்றை தாக்கல் செஞ்சுருக்காங்க மத்திய அரசு. என்ன மசோதா, அது என்ன பில் அப்படின்னா, யூடியூபர், ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறவங்க, இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறவங்க, ஸ்டோரிஸ் போடுறவங்க, ரீல்ஸ் போடுறவங்க, இவங்க எல்லாருக்குமே கட்டுப்பாடுகளை விதிக்கணும். அதுக்கு ஆலோசனை கூட்டத்தை வச்சு ஒரு கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணி அவங்க போடுற வீடியோஸு, அவங்க போடுற ரீல்ஸ்லாம் வந்து எந்த அளவுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது, சில விதிமுறைகளெல்லாம் வகுத்து இந்த விதிமுறைகளுக்கு உள்ளே தான் இருக்கணும் அப்படின்னெல்லாம் பல கட்டுப்பாடுகளை விதித்து அதுக்கு பிறகு தான் அதை பப்ளிஷ் பண்ணணும், பொதுமக்கள் பார்க்குற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மசோதாவை தாக்கல் செஞ்சுருக்காங்க மத்திய அரசாங்கம். இது 2023லேயே கொண்டு வந்தாங்க. ஆனால் எலெக்ஷன் வந்ததுனால அதற்கான வேலைகளெல்லாம் செய்துட்டு இருந்த அந்த நேரத்தில் இந்த பில்லை பற்றி பெருசாக அவங்க கண்டுக்கலை. ஆனால் இப்போ இந்த 2024ல் கூடின கூட்டத்தொடரில் இந்த பில்லை மறுபடியும் கையில் எடுத்திருக்காங்க. இப்போ இது வந்து சட்டமாக அமல்படுத்தப்பட்டுச்சுன்னா, இப்போ புதுசாக யூடியூப் ஆரம்பித்தவங்க, புதுசாக ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் ஃபாலோவர்ஸ் அதிகமாக வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய சிக்கல் ஏற்படும். என்னென்னா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் உங்கள் யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்கன்னா அதை நிர்வாகம் பண்ணுறதுக்கு நீங்கள் ஆட்களை வைக்கணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதை பெரிய பெரிய யூடியூபர்ஸ்னால் பரவாயில்ல, அதை அவங்க செய்வாங்க. ஆனால் இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்கவங்க, தனிப்பட்ட முறையில் ஸ்டோரிஸ் போடுறவங்க, ரீல்ஸ் போடுறவங்க, நான் ஸ்டோரிஸ் தானே போடுறேன், ரீல்ஸ் தானே போடுறேன், எங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்ட்டுலாம் நினைக்க முடியாது.